ரோகிணி அண்ட் மனோஜ் இவங்களை பார்த்தாலே யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங் ஆகுதோ அவங்களா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற விஷயங்கள் மட்டும் கிடையாது, இவங்களை பார்த்தாலே நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் இரிட்டேட் ஆகும். அப்படி தான் இவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கு அடுத்த எபிசோடில் என்ன நடக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதாவது கதிர் யார், அவனுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை கண்டுபிடிச்சு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்கிறாரு. இப்போ ரோஹிணிக்கு ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சிருச்சு, ரைட்டு, இவங்களை இப்படியே விட்டோம் அப்படின்னா சீக்கிரமே கதிரை கண்டுபிடிச்சிருவாங்க, அப்போது நமக்கு வந்து வேலை இல்லாமல் போயிடும், ஏற்கனவே நம்மளை எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம இளிச்சவாய் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்பயும் இவன் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னா நம்மளை வந்து சும்மாவே மதிக்க மாட்டாங்க, இதுக்கப்புறம் சுத்தமாக மதிக்க மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லை முத்து போதும், நீங்க பண்ண வரைக்கும் போதும், இதுக்கப்புறம் நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னடா அது புதுசா இருக்குது, ஏன் ரோஹிணி நீங்க வந்து அப்பவே சொல்லியிருந்துக்கலாம்ல, அப்பா வந்து எங்களை கண்டுபிடிக்க சொல்றாரு அப்படிங்கும்போது நீங்க அப்பவே சொல்லியிருந்திருக்கலாம்ல, இல்லை நாங்களே கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீங்க எதற்காக இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி முத்து ஒரு நியாயமான கேள்வியை கேட்கிறாரு. அதற்கு ரோஹிணி கிட்ட இருந்து வர்ற பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, இல்ல முத்து நாங்க வந்து சொல்லியிருந்திருக்கலாம், பட் இருந்தாலும் நான் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தோம், அந்த பணம் எங்களால தான் கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி நீங்க பழையவா எல்லாருக்கிட்டையும் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவீங்க, ஸோ வேண்டாம், நீங்க பண்ணின வரைக்கும் போதும், இதுக்கப்புறம் நாங்களே கண்டுபிடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொல்றாங்க. முத்துவுக்கு இதுல சந்தேகம் இருக்குது, ஏன் பார்லரமா திடீர்னு இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு ஏன் இப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம முத்துக்கு இருக்குது. கண்டிப்பா அவர் சந்தேகம் சரிதான், ஏன்னா இவங்க அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சிருக்காங்க, அதனாலதான் முத்துவை வந்து நீங்க இது வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அப்படி என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா சிட்டியை போய் மீட் பண்ணி சிட்டி கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. சிட்டி சிட்டி நீ எப்படியாவது என்ன பணத்தை ஏமாத்திட்டு போனோம்னு நீ கண்டுபிடிச்சு கொடுக்கணும், முப்பது லட்ச ரூபா ஏமாத்திட்டு போயிட்டான், உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனும் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ரோகிணி எனக்கு நீங்க அறுபதாயிரம் கொடுங்க, உங்க முப்பது லட்ச ரூபாயை நான் மீட்டு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அதுவும் பணத்தை மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லல, யாரு வந்து திருடிட்டு போனானோ அவ யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கான். ஆனா பணத்தை வந்து நான் மீட்டு தரேன் அப்படின்ற மாதிரி அவ எந்த வார்த்தையும் சொல்லல. கண்டிப்பா இது ரோஹிணிக்கு ஒரு பிரச்சனையா தான் அமைய போகுது. ஏன்னா ரோஹிணி இப்ப வரைக்கும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, சிட்டி வந்து நமக்கு பணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருவான் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் செட்ல தான். ஏன்னா அவனும் ஒரு திருடன், திருடிட்டு போனவனும் ஒரு திருடன், ஸோ நிச்சயமா இவன் வந்து இந்த விஷயத்த பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்த பொறுப்பை சிட்டி கிட்ட கொடுத்துருக்காங்க. சிட்டியும் ஓகே நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். நெக்ஸ்ட் என்ன, அவ யாரு என்ன ஏது அப்படின்றத தேடி நம்ம சிட்டி போறான். ரோஹிணி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஈஸியா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சிட்டி போனோடனே கண்டுபிடிச்சிருவான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவனும் அதுக்கு தகுந்த மாதிரி வேலையும் செய்யறான். ஏன்னா அவனுக்கும் அறுபதாயிரம் கிடைக்குது இல்லையா. ஸோ அவன் என்ன பண்றான்னா ரோஹிணி கிட்ட மேலும் ஏதாவது தகவல் இருக்குதா, அவன் யாரு என்ன ஏது அவனை பத்தின விஷயங்கள் ஏதாவது போட்டோ இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் யாரு என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது, ஆனா அவனை பத்தின விஷயங்கள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவில் கோவிலில் வந்து நாங்கள் போய் பணம் கொடுத்தோம். முதல்ல அட்வான்ஸ் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தோம். அந்த அட்வான்ஸை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜில் அவனோட முகம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா கோயில் சிசிடிவி அங்கே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா சொன்னாங்க. ஸோ அதை தவிர்த்து எங்ககிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இவனே பெரிய கேடி, நாளைக்கு வந்து அவன் அந்த பணத்தை கண்டுபிடிச்சி ரோஹிணி கிட்ட வந்து கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக கொடுக்க மாட்டான். அவன் கூட இவன் டீல் போட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இப்படி தான் தினேஷ் விஷயத்தில் அவங்ககிட்ட போய் சொன்னாங்க. சிட்டிகிட்ட போய் சிட்டி சிட்டி என்ன தினேஷ்னு ஒருத்தன் வந்து டார்ச்சர் பண்ணுறான், ஸோ அவனை கொஞ்சம் முடிச்சு விடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணான், அவன் கூட டைப் வச்சுக்கிட்டு கடைசியில் ரோஹிணிக்கிட்டே பணத்தை வந்து ஏமாற்றி வாங்கிட்டான். இப்போ இதே விஷயத்தை தான் மறுபடியும் ரோஹிணி விஷயத்தில் அப்ளை பண்ணுவானா அப்படின்றது கேள்விக்குறி. ஒருவேளை அதே விஷயத்தை அப்ளை பண்ணானா என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? போய் நேராக அவனை கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சி இங்கே பாரு, நீ பணத்தை அடிச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்த அப்படின்னா நான் பேசாமல் இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன்கிட்ட பணம் வாங்கிட்டு இவன் என்ன பண்ணிடுவான், ரோஹிணியை டீலில் விட்டுருவான். ரோஹிணி எப்போ கேட்டாலும் இல்லை ரோஹிணி பார்த்துக்கலாம், ரோஹிணி கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன், தேடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் வந்து சரி கட்டிடுவான். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா பார்லரமாக கண்டுபிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்போ அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, யாரை வச்சு அவங்க தேட போறாங்க? மனோஜ் வந்து அவ்வளோ அறிவும் கிடையாது, இவங்களும் வேலையை விட்டு போக முடியாது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஏதோ ஒரு விஷயம் பண்ணி தான் அந்த பணத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ பார்லரமா என்ன பண்ண போகுது? உண்மையிலே அந்த பணத்தை கண்டுபிடிச்சா இவங்க சொல்லுவாங்களா? ஏன்னா ஏற்கனவே அப்பா கிட்ட பணத்தை வாங்கின ஜீவா கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கின விஷயத்தையே சொல்லலை. ஸோ இந்த விஷயத்தையாவது கண்டுபிடிச்சா இவங்க உண்மையா சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம முத்துவுக்கு இருக்குது. ஸோ அதனால முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, ரோஹிணி என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரும் முடிவெடுத்திருக்காரு. ஸோ சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு ஆப்பு அவங்களே வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னொரு ஆள் வெளியே வந்து ஆப்பு வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவங்களுக்கு சொந்த காசுலேயே சூனிய வச்ச மாதிரி அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் இது அவங்களுக்கு பிரச்சனை தான். நிச்சயமா இவங்க சிட்டிட்ட கொடுத்த விஷயம் ரொம்பவே தவறான விஷயம். அதுக்கு பதில் வேற யார்கிட்டயோ டைப் பண்ணி இல்லை அவங்க கிட்ட வந்து உதவி கேட்டு, பிரைவேட் ஏஜென்சி நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி சிஐடி வேலை பார்க்குறவங்களா, அவங்க கிட்ட சொல்லி கூட சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் ரோஹிணி ஒரு ரவுடியை நம்பினதுனால அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக போகுது. ஏன்னா பல விஷயத்துல உதவி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க பிரச்சனை தான் பண்ணியிருக்கான். ஸோ ஏற்கனவே கடைசியாக ரெண்டு லட்ச ரூபா வேற புடுங்கிட்டான். அப்போவாது இவங்க திருந்தி இருந்திருக்கணும். ஆனால் மனோஜும் சொன்னார், இனிமேல் சிட்டிக்கிட்ட பணம் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு. முத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார், மீனாவும் சொன்னாங்க. ஸோ யாரு சொல்லியும் கேட்காம மறுபடியும் சிட்டிக்கிட்ட போய் இவங்க உதவி கேட்குறாங்க அப்படின்னா இவங்க எவ்வளோ பெரிய கேனையாக இருப்பாங்கன்னு பாருங்களேன். ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்குது. அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து அவங்க தப்பிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பாக அவங்களால அந்த பனிஷ்மெண்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு கிடைக்கணும். ஏன்னா இவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தப்பு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பு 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 அதை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து அதை தாண்டி ஒரு நல்ல விஷயம், ஒரே ஒரு நல்ல விஷயம், சின்னதாக நல்ல விஷயம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ பார்க்கலாம் இவங்களுக்கு இதுக்கப்புறமாவது பனிஷ்மெண்ட் கிடைக்குமா, தண்டனை கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்னொரு பக்கம் இன்னொரு ஆப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்து தான். முத்து ஆல்ரெடி இவங்களுக்கு பிரச்சனைனாலே அது முத்து மூலியமாக தான் வரும். இவங்க என்ன தப்பு பண்ணாலும் முத்து வந்து கண்டுபிடிச்சி வீட்டில் வந்து போட்டு கொடுத்துருவாரு. அதை தான் நம்ம முத்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயத்துலையும் அதே மாதிரி தான் நம்ம முத்துவால் ஒரு புதிய பிரச்சனை வரப்போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவிலிருந்து ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, கணவன் மனைவி. அவங்க கொஞ்சம் ஏஜ்டு பர்சன். அவங்க எதற்காக இந்தியா வந்திருக்காங்க அப்படின்னா இந்தியாவை சுற்றி பார்க்கணும் அப்படின்றது அவங்களோட ஆசையாக. ஸோ அதனால இந்தியாவில் வந்திருக்கிறாங்க. இந்தியாவில் வந்தோடனே நம்ம முத்துவுக்கு தான் கால் பண்ணி டாக்ஸி புக் பண்ணுறாங்க. ஏன்னா சென்னையில் இவர் ஒருத்தர் தானே டாக்ஸி வச்சிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு புக் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து சுற்றி காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அதனால அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வண்டியில் ஏறி சில விஷயங்கள் சில இடங்கள், ஸோ அவங்களுக்குள்ள உடனே மிங்கிள் ஆயிடுவார். முத்துவை பொறுத்த வரைக்கும் யார் டாக்ஸிக்கு வந்தாலும் அவங்க கிட்ட உடனே மிங்கிள் ஆயிடுவார். ஸோ அதனால அதே மாதிரி தான் இவங்ககிட்டையும் யதார்த்தமாக பேச முத்துவோட பேச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா முத்து எப்பயுமே வெகுளித்தனமாக தானே பேசுவார். ஸோ அந்த பேச்சு அவங்களுக்கு பிடிச்சி போய், நீ என்னப்பா பண்ணுற, நீ எப்படி இருக்க, உங்கள் வீட்டில் யார் இருக்கா, உன்னோட மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு ஓரளவுக்கு ரெண்டு பேரும் ஓரளவுக்கு மிங்கிள் ஆயிட்டாங்க. ஸோ அதனால நம்ம முத்துக்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் வேற வருது, எங்களை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பெருசாக இங்கே யாரும் கிடையாது, யாரும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம முத்து சொல்கிறாரு, நாங்கள் இருக்கோம்ல, எனக்கு ஒரு மனைவி இருக்கா, நான் அவளை கூட்டு வரேன், நம்ம ஜாம் ஜாம் இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு கூட்டு போறாரு. அதுவும் மீனாவுக்கு தெரிஞ்ச கோவில் தான். அங்கே போய் நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அத்தைக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இவங்களை நேர கோவிலுக்கு கூட்டு போய் இவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையும் பக்காவாக பண்ணுறாங்க. மீனாவும் அதே இடத்துக்கு வராங்க. அப்போது மீனா வந்து இவங்க யாருன்னு தெரியாது. ஸோ மீனாவுக்கு வந்து இவங்க புதுசு. ஸோ மீனா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, யாருங்க இவங்க, எங்கேருந்து வந்திருக்காங்க, இவங்களை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. இவங்க யாரு, எங்கிருந்து வந்திருக்காங்க, இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் மீனா கிட்ட சொல்ல, மீனா வந்து பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணி அழகா அவங்களுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் மாலையெல்லாம் போட்டு அவங்களோட ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல எங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இப்படி சொந்தங்கள்லாம் ஊருக்குள்ள கிடைக்குதா அப்படின்றதே கேள்விக்குறியா இருந்ததுப்பா. ஏன்னா இப்போ உள்ள காலத்துல எப்ப யாரை ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் இப்படி அன்பா பழகுறீங்களே, உங்களுக்கு நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி தெரியல, உங்களை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க பேசும்போது மீனா ஒரு விஷயம் புரியுது. ஓகே, இவங்க மலேசியால இருந்து வந்திருக்காங்க அப்படின்றது முத்து சொன்னதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் அவங்களுக்கு நல்லா புரியுது. அப்போ ரோகிணியை பத்தின அப்பா, ஸோ ரோகிணி அவங்க அப்பா பற்றின டீட்டெயில்ஸ்களை வந்து நம்ம இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்ற மாதிரி அவங்க மண்டைக்குள்ளே ஓடிடுச்சு. அப்போ இவங்க முத்துக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ முத்து ரொம்ப அப்செட் ஆகுறாரு. மீனா அங்கே பாரு, இது தேவையே இல்லாத வேலை, பல முறை நம்ம இந்த மாதிரி அசிங்கப்பட்டுட்டோம், யாரையாவது நம்ம வீட்டுக்கு கூட்டு போவோம், உடனே நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, அது தனி பிரச்சனையாக போகும், இதெல்லாம் நமக்கு தேவைதானா, ஸோ இது நமக்கு தேவையே கிடையாது மீனா, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க இந்த விஷயத்துல அத்தை சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. எங்க அம்மா நம்ம கூட்டு போனா சந்தோஷப்படுவாங்களா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஷாக்கிங்காக கேட்குறாரு. அப்போ மீனா சொல்றாங்க, இங்க பாருங்க, இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு வார்த்தையை உங்க அம்மா கிட்ட சொன்னால் போதும், அவங்களே வந்து சந்தோஷப்பட தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரோஹிணியும் அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது யார் மூலியாவது தெரிஞ்சால் அவங்க வந்து சந்தோஷப்பட தான் செய்வாங்க. இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக ரோஹிணிக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. பாவம் அந்த அம்மா தெரியாமல் ஒரு பொய் சொல்லிருச்சு, எங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காரு, நாங்கள் பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து இப்படியாங்க சுற்றி சுற்றி பிரச்சனை வரணும், கண்டிப்பாக வரணும். இவங்களுக்கு வந்து இவங்க இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுங்க, இவங்க அடிச்சு துரத்தி இவங்க தெரு தெருவாக ஓடணும். ஏன்னா இவங்க பல விஷயங்கள்ல மீனா முத்துவை நிறையா விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னா இது ஒரு சரியான வழியாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இல்லை அப்படின்னா அவங்க வந்து சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது, அடுத்தடுத்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க மீனா முத்துவுக்கு. ஸோ மீனா முத்து இப்படி ஒரு சம்பவம் பண்ணுறது ரோஹிணிக்கு நிச்சயமாக தெரியாது. ஸோ இவங்களை என்ன பண்ண போறாங்க அப்படின்னா வீட்டுக்கு கூட்டு போய் விருந்து வைக்க போறாங்க. விருந்தோட சேர்த்து ரோஹிணிக்கு ஆப்பம் வைக்க போறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்கள கூப்பிடுறாங்க, அம்மா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்களா, உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசையாக இருக்குது. நீங்கள் வந்திருக்கீங்க, இங்கே ஊரை பார்க்குறீங்க, சுற்றி பார்க்குறீங்க, எல்லாமே சந்தோஷம். பட் எங்கள் வீட்டுக்கு வராமல் போனீங்க அப்படின்னா அது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏம்மா எங்களுக்கு புரியுதுமா, பட் நாங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம், இங்கேயே எங்கள் நாட்கள் போயிடும் போல இருக்குதே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, பரவாயில்லம்மா ஒரே ஒரு நாள் தானே, எங்களுக்காக டைம் எடுத்து வாங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்க, சரிம்மா உனக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்து இவங்களோட நல்ல மனசு புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களை வீட்டுக்கு கூட்டு போக போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு கூட்டு போனால் ஆரம்பத்தில் விஜயா இவங்க யார் என்னன்னு தெரியாது, தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, ஆமாம் இவங்க எங்கிட்டாவது போனால் யாரையாவது இழுத்துட்டு வந்து சோறு போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்றத சொல்லணும். அவங்கள பார்த்தாலே தெரியுது அவங்க ஒரு ரிச் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி. ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் பணம் தான் முக்கியம். அவங்க என்றைக்குமே மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டாங்க. அவங்க கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் அவங்களோட ஒரே நோக்கம் வந்து அதுதான். இவங்க கிட்ட பணம் இருக்குதா, இவங்க பணக்காரங்களா, ஸோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம விஜயா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இவங்க கிட்ட பணம் இருக்குதா அப்படின்னு தான் பார்க்க போறாங்க. ஸோ அவங்க என்ன நினைச்சாலும் நினைச்சுக்கோங்க, அவங்க ஒரு பணப்பேய் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி தான் ஆகணும். அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கே நல்லாவே தெரியும் விஜயா ஒரு கொடூரமான பணப்பேய், பேயிலையும் பேய் கொடூரமான பேய்ன்றது பணப்பேய் தான், அது நம்ம விஜயா தான். ஸோ அந்த பணப்பேய் அவங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து எதிர் எதிராக வந்து ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அவங்களோட வாயை அடக்கணும் அப்படின்னா இவங்க மலேசியாவில் இருக்கா இருந்து வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் மேபி ஓரளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக போவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து ரோஹிணியை பற்றின விஷயங்கள் தெரியணும். ஏன்னா ரோஹிணி வந்து பெரிய பணக்காரி, நம்ம அவங்க அப்பா ரெடியானோடனே நமக்கு வந்து வீடு காரு லொட்டு லொசுக்கு அப்படியே நம்ம செட்டில் ஆயிடுவோம், நம்ம டாப் கியர் போட்டு மேலே போயிடுவோம் அப்படின்னு ஒரு பெரிய கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அந்த கனவெல்லாம் உடையணும் அப்படின்னா ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உடையும். நம்மளும் அது உடையும் போது அந்த விஷயத்தை நம்மளும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக தவமாக தவம் இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ இவங்க வந்துட்டாங்க.
இப்போ என்ன தெரிய போகுது? ரோகிணி பற்றின விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தெரிய வராது. ஸோ நான் உறுதியாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், இந்த விஷயத்தில் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அப்பா அம்மா பற்றி தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா மலேசியான்றது not one, இது ஒரு சின்ன ஏரியா கிடையாது. அங்கே மட்டும் இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியல. மலேசியாவில் பல ஏரியா இருக்குது. ஸோ அப்படின்றப்போ அவங்க யார் என்ன ஏது அப்படின்றது இவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்கள் அப்பா எந்த ஏரியாவில் இருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் ரோகிணி அவ்வளோதான், அதோ கதி. ஏன்னா ரோகிணிக்கே தெரியாதே, இருந்தால் தானே தெரியறதுக்கு. அங்கே தான் இங்கே யாருமே கிடையாது. உங்கள் மாமா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டாலும் இந்த மாதிரி கறிக்கடையில் தான், பக்கத்து ஊரில் தான் கறிக்கடை போட்டிருக்காரு, அங்கேருந்து அவர்கிட்ட வந்து ஏதாவது கறிகிரி வாங்கி வேணா தரேன் அப்படின்னு வேணா சொல்லலாம். அவங்க அப்பா எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு மலேசியாவில் எந்த ஏரியா தெரியும்? துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்குச்சந்து அப்படின்ற மாதிரி மலேசியா மெயின் ரோடு, மலேசியா குறுக்குச்சந்து அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்கான வழியை தான் பார்ப்பாங்களே தவிர அதை தாண்டி பெருசாக ஒரு விஷயம் கூட அவங்ககிட்ட கிடையாது. அவங்ககிட்ட வந்து சரக்கே இல்லைங்க. சொன்னது எல்லாமே பொய். அந்த பொய்க்கு வந்து பலன் தான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேடி தேடி ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்களுக்கு சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதில் வந்து இது ரெண்டாவது பிரச்சனை. முதல் பிரச்சனை கதிர், ரெண்டாவது பிரச்சனை இப்போ இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரோகிணிக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஆரம்பத்தில் பண்ணின தப்புக்கு எல்லாமே கொஞ்சம் லேட்டராக இப்போ தான் பனிஷ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. நிச்சயமாக இன்னும் இதை விட அதிகமாக கிடைக்கும், கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. அப்போது இந்த மாதிரி இந்த அம்மாட்ட கேட்கவும் ரோகிணியை பார்த்தோன்னே அவங்க சில விஷயங்கள் கேட்குறாங்க. நீ எந்த ஊருமா, அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அந்தா இந்தான்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சுட்டாங்க. ஏன்னா வேறு வழி கிடையாது இல்லையா, சமாளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சமாளித்து ஓரளவாக அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கிட்ட ஒரு மிகப்பெரிய வேலை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கோயிலில் போய் விசாரிக்கிறான். சார் இந்த மாதிரி எனக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நிர்வாகத்திட்ட கேட்கும்போது, ஆமாப்பா மீனாவும் அதே வீடியோ தான் கேட்டாங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்கள்கிட்ட எதுக்கு நாங்கள் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க, மீனா வந்து எனக்கு அக்கா மாதிரி, சத்யாவும் எனக்கு நல்லா தெரியும், அவங்க அம்மா வெளியே பூக்கடை வச்சுருக்காங்களே, ஸோ அவங்களும் எனக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட நான் ஒரு அவங்களுக்கு சொந்தக்காரங்கள் மாதிரி தான், நானும் அவங்களோட ரிலேட்டிவ் தான், அந்த அளவுக்கு நாங்கள் நெருக்கமானவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லி எப்படியாவது அவனுக்கு அந்த சிசிடிவி வாங்கணும். அவனோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், அந்த சிசிடிவி வாங்கி அதில் யார் இருக்கிறா, அந்த கதிர் அப்படின்னோன்னா யார், அவன் எங்கே இருப்பான், அவனை பற்றிங்கள விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த பணத்தை எப்படியாவது அவனுக்கு பிடுங்கணும், இது மட்டும்தான் அவனோட நோக்கம். ஸோ அதனால அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒவ்வொரு விஷயமா பொய்யா சொல்லி நான் வந்து நீங்கள் உதவி பண்ணணும் சார், இது கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான், இதனால மீனாவோட குடும்பத்துக்கும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இதை வந்து வெளியே சொல்ல முடியாது, ஸோ அதனால நீங்கள் எனக்கு கொடுத்து தான் ஆகணும், இது வந்து தப்பான விஷயம் கிடையாது, பணம் வாங்கினவங்கள நாங்கள் வந்து யார் அப்படின்றத கேட்க தான் போகிறோமே தவிர்த்து இதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா மீனாவும் இதே வீடியோ தானே கேட்டாங்க, சார் இந்த மாதிரி எங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. என்னதான் ரோகிணி நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம், மீனா அவங்க கிட்ட வீடியோ கேட்டிருக்காங்கன்னா என்ன அர்த்தம், இவங்க சைடில் அந்த விஷயத்தை தேட போறாங்க அப்படின்றத இங்கே புரிஞ்சுக்கிட போறாங்க.
ஸோ ஒருவேளை சிட்டி இந்த விஷயத்தை போட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரோஹிணி கிட்ட போய், ரோஹிணி ரோஹிணி மீனாவை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை தேடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்படி இருந்தால் அவங்க வீடியோ கேட்டிருக்கிறாங்க, அது என்னன்னு கொஞ்சம் கவனிங்க அப்படின்னா ரோஹிணி என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. ஆனால் அவங்க அப்படி சண்டை போட்டாலும் அதுவும் அவங்களுக்கு பிரச்சனையாக அமையும். ஏன் அப்படின்னா அப்போ நான் வீடியோ கேட்டது உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஸோ அதனால ரோஹிணியால் வெளியே சொல்ல முடியாது. அப்படி இருந்து மீனா வந்து இந்த மாதிரி சைடில் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துடும். அப்போ சீட்டியை வந்து இன்னும் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, சிட்டி நீ என்ன பண்ணுவ எது பண்ணுவே தெரியாது, சிட்டி மீனாவுக்கு முன்னாடி நீ அவ யார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும், இல்லை அப்படின்னா அது நமக்கு தான் பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி எப்படியாவது அந்த ஃபுட்டேஜை வாங்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ கோவில் நிர்வாகமும் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க, நல்ல விஷயத்துக்குன்னு சொல்றாங்க, மீனா குடும்பத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க, அதை வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லவும் அவங்களும் கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஒருவேளை உண்மையா இருக்குமோ, இவங்க சொல்றதெல்லாம் சரியா இருக்குமோ, நம்ம இப்போ இந்த விஷயத்தை பண்ணலை அப்படின்னா நாளைக்கு அது மீனாவுக்கு ஒரு பிரச்சனையா வந்துருமோ அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படியாப்பா நாங்கள் தர்றோம், பட் இந்த வீடியோ மிஸ்யூஸ் மட்டும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிட்டிக்கிட்டையும் ஒரு காஃபி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சிட்டி என்ன பண்றான் அப்படின்னா அந்த வீடியோவில் இருக்கிறவங்கள அதை ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி நம்ம சிட்டி ரெடி பண்ணிட்டான். ஸோ சிட்டி அடுத்து என்ன பண்ண போறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் போட்டு உடைக்க போறான். அது மட்டும் கிடையாது, சிட்டி ஒரு பக்கம் தேட போறான், இன்னொரு பக்கம் மீனா முத்து அவங்க ரெண்டு பேரும் தேட போறாங்க. சிட்டி வந்து வேலை வெட்டி இல்லாதவன், அவன் முழுக்க முழுக்க இதே வேலையா சுத்திக்கிட்டு இருக்கிறவன். ஸோ அப்படி இருக்கும்போது அவனால தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். முத்து மீனா ரெண்டாவது பட்சம். முத்து மீனா எதற்காக வந்து அவனை தேடுறாங்க அப்படின்னா, ஒருவேளை பணத்தை இவங்க கண்டுபிடிச்சா உண்மையை சொல்றாங்களா நம்ம கிட்ட அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் இவங்க தேடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை இப்போ அவனே திருடனே நம்ம முத்து கையில மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டா அப்படின்றப்ப அவன் வந்து ஒரு பேப்பரை காமிச்சு இங்க பாருங்க நான் ஆல்ரெடி மனோஜ் கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல முத்து நம்பிடுவாரு. ஒருவேளை இவங்க கொடுத்துருப்பாங்களோ, ஏற்கனவே ஜீவா விஷயத்துல இப்படிதான் பண்ணாங்க, ஸோ அப்போ இந்த விஷயத்துல நல்லா தெரியும் அவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க, அதை மனோஜ் வாங்கிட்டா அப்படின்னு நினைச்சு அவங்கள விட்டுருவாரு. ஸோ அப்படிதாங்க நடக்க போகுது இந்த விஷயத்துல. ஸோ இந்த முறை நம்ம மீனா முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போறாங்க. அதுல அவங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், அதுல ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி தாங்க மீனாவுக்கு இப்போ பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதனால அவங்களுக்கு பிரச்சனைகள் நிறையாவே வரப்போகுது. ரோஹிணியே ஒரு பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே இருக்கிறதுலே பெரிய தலைவலி ரோஹிணி தாங்க. ரோஹிணியை இவங்க முதல்ல வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனா இன்னும் ரோஹிணியை அவங்க வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் அது அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்கா இருந்தாலும் அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா மாறும். ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கே பிடிச்ச ஏழ்ரை அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிமிஷம் கூட யாரையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, எல்லாருக்கும் பிரச்சனை கொடுப்பாங்க, எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க, எல்லாரையும் புண்ணாக்குவாங்க, எல்லாருக்குமே ரோஹிணியை வச்சு பிரச்சனை மட்டும்தான். ஸோ நம்ம ரோஹிணி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும், இதுக்கப்புறம் உங்களால் அந்த வீட்டில இருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஒன்று அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா இடத்த காலி பண்ணுங்க, இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. ஸோ ஒரு விஷயத்தை ரோஹிணி நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே நிம்மதி கிடையாது, எல்லாருக்குமே பிரச்சனை தான். நீங்கள் அந்த வீட்டில் விட்டு வெளியே போனால் மட்டும்தான் எல்லாரும் நல்லா நிம்மதியாக இருப்பாங்க. அந்த பிரச்சனையோட சாரி அந்த வீட்டோட பிரச்சனை இவங்க மட்டும்தாங்க. இவங்களை தாண்டி அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொன்னால் எதுவுமே கிடையாது. விஜயாவுக்கு இப்போ வரைக்கும் வந்து மீனாவோட பாசமும் புரியலை, மீனாவோட அன்பும் புரியலை. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் மீனா கோச்சிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. அப்போதான் மீனாவோட தேவைகள் இந்த வீட்டில் என்ன இருந்தது, மீனா அந்த வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மீனா ஒரு வேளை சமைக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால சாப்பிடக்கூட முடியாது. ரோஹிணியை சமைக்க வச்சு சாப்பிட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க, ரோஹிணி சமைக்கிறத ரோஹிணியாலே திங்க முடியாது, அப்புறம் எப்படி இவங்க திம்பாங்க? ஸோ சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா மீனா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் விஜயாவோட ஆட்டம் செல்லுபடியாகும். மீனா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா விஜயாவோட ஆட்டம் வந்து க்ளோஸ். இதுக்கப்புறம் விஜயா வந்து தலையே தூக்க முடியாது. அந்த அளவுக்கு விஜயாவுக்கு சுற்றி சுற்றி பிரச்சனைகள், சுற்றி சுற்றி சிக்கல்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம மீனாக்கு வந்து ஒரே ஆப்ஷன், விஜயாவுக்கு தான் யார் அப்படின்றத புரிய புரிய வைக்கணும் அப்படின்னா மீனா எடுக்க போகிற முடிவு ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவாக இருக்கணும். இப்போ எப்பயும் போல பார்த்தீங்கன்னா ஆன்ட்டி தானே திட்டுறாங்க திட்டுறாங்க திட்டு வாங்கிட்டு இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டு வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு இருக்க போய் தான் அது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா படுது. இவன் என்ன செஞ்சிருவா நம்மளை, நம்ம என்னதான் திட்டினாலும் அவன் என்ன பண்ணுவா, ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது, அதனால நம்ம திட்டுவோம், கூட ரெண்டு வார்த்தை சேர்த்து திட்டுவோம் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. ஸோ நம்ம மீனா இதுக்கப்புறமா தெளிவாக ஒரு விஷயத்த பிளான் பண்ணி முடிவு பண்ணி செய்யணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையவே அழிச்சிரும். ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் மலுமட்டையா இருந்துட்டாங்க, இதுக்கப்புறம் மலுமட்டையா இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது மீனாவுக்கு. ஸோ மீனா நீங்க இதுக்கப்புறம் தெளிவாகணும் அப்படின்றது எங்களோட ஆசை. இவங்க வந்து போய் சண்டை போட வேணாம், அடிக்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம். சில விஷயங்கள் ஒரு நியாயமான விஷயங்களை எதிர்த்து கூட பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாத்துக்கும் போய் தியாகி மாதிரி முன்னாடி நிற்கிறாங்க. அதுதான் முத்து சொல்றாரு, எம்மா நீ பெரிய தியாகி தான், தயவு செஞ்சு ஆளை விடு அப்படின்னு சொல்லி முத்துவே திட்டுறாரு. அப்படின்னா அந்த அளவுக்கு தான் இவங்க செய்யற விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ வரைக்கும் மீனா மேல உள்ள தப்பு அப்படின்னா எல்லாமே ஓவர், என்ன சொல்ல, ஓவர் திங்கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓவர் திங்கிங் அப்படின்ற விட இவங்க ஓவரா சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கும் பிரச்சனை, சுற்றி இருக்கிற நம்ம முத்துவுக்கும் பிரச்சனை. ஸோ மீனா இதுக்கப்புறமாவது புரிஞ்சு நடந்துக்கிறணும். உண்மையவே கண்டுபிடிச்சாலும் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் ரோஹிணிக்கு நல்லது பண்ண போகிறேன், ரோஹிணி ரொம்பவே பாவம், ரோஹிணி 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 ரோஹிணிக்காக அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க அப்படின்னா ரோஹிணி என்னைக்கா இருந்தாலும் இவங்க மூஞ்சில ஏறி மிதிச்சுட்டு தான் போக போகிறாங்க. ரோஹிணியை பற்றி இவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை. ரோஹிணி ஒரு நல்ல பாம்பு மாதிரி, அவங்க வந்து பழிவாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா எப்பயுமே பழிவாங்கி தான் தீருவாங்க. பல விஷயங்கள் ரோஹிணி வந்து இன்னும் வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. மீனா யதார்த்தமாக சில விஷயங்கள் பேசினா கூட அதை வந்து அவங்க ஒரு என்ன சொல்ல ஒரு வெஞ்சன்ஸாக தான் பார்க்குறாங்க. என் மேலே உள்ள கோவத்தில் தான் மீனா எப்படி பண்ணுறா, மீனாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா மேலே பயங்கர வன்மத்தில் இருக்காங்க. ஸோ மீனா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிடணும். இவங்க கூட டச்சில் இல்லாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ மீனா இதுக்கப்புறமாவது தெளிவாக இருக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் மீனாவை பற்றி பார்க்கும்போது யோசிக்கும் போது இதெல்லாம் என்னடா இவங்க என்னடா பண்ண போகிறாங்க, எப்படின்னாலும் ரோகிணி கிட்ட செருப்படி வாங்க தான் போகிறாங்க அப்படின்றது தான் தோணுது. ஏன்னா செருப்படி பலமுறை செருப்படி வாங்கியும் திருந்தாத ஒரு ஜென்மம் அப்படின்னா அது மீனா தான். நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, அது மீனா தான், உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறமாவது இந்த உண்மையை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அமைதியாக இருக்காங்களா, இல்லை அதை வச்சு இவங்க அடுத்த கட்டத்துக்கு போக போகிறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.